Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
உங்களை
மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள்.
இனிய நிதமும் கேட்டு
உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விருந்தளிக்கும் நாவல்களை சேனலை சப்ஸ்கிரைப் ஷேர் அண்ட்
லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன்.
ஆடியோ நாவல் இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை.
நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் 39. கிருஷ்ணா துளசியின் பொட்டிக்கு சென்றுவிட்டு திரும்பியவனின் மனம் முழுவதும் துளசி மட்டுமே ஆக்கிரமித்திருந்தார். அவனுக்கும் தன் மீது அவள் காட்டிய அக்கறை மனதுக்கு இதமாக இருந்தாலும் அவள் தன்னை நம்பாமல் இருந்ததை இன்னும் கிருஷ்ணாவால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. இவ்வாறு யோசனையுடன் பொழுதை போக்கியவன் மாலையில் மித்ரா வீடு திரும்பியதும் அவனுடன் விளையாடி நேரத்தை கடத்தினான். சிறிது நேரம் கழித்ததும் சாரதா கவலையுடன் வாசலை பார்ப்பதை நோக்கியவன், என்னாச்சு சித்தி, யாரை தேடுறீங்க என்று கேட்க, துளசி எப்பவுமே 6 மணிக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்துருவா கிருஷ், ஆனா இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆகியும் அவளை காணுமே என்றார் சாரதா மருமகள் இன்னும் வீடு திரும்பாத கவலையுடன். கிருஷ்ணா நேரத்தை பார்த்தவன் கடிகாரம் 6:45 காட்டவும் துளசியின் எண்ணுக்கு அழைக்கத் தொடங்கினார். ஆனால் நீங்கள் அழைக்கும் எண் ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது, தயவு செய்து சிறிது நேரம் கழித்து தொடர்பு கொள்ளவும் என்ற அறிவிப்பு வரவே அவனுக்கு திக்கென்றிருந்தது. உடனே சுகன்யாவுக்கு அழைத்தவன், சுகன்யா, துளசி இன்னும் வீடு திரும்பல, உன் கூட வந்திருக்கலா என்று கேட்க, இல்லையே கிருஷ்ணா, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் கிளம்பணும், 5:30க்கு என்ன வீட்டுல டிராப் பண்ணிட்டு போயிட்டாளே என்று சொல்லவும் கிருஷ்ணாவுக்கு பதற்றமானது. ஹலோ கிருஷ்ணா, நீ ஏன் இவ்வளவு டென்ஷனா கேக்குற, எதுவும் பிரச்சனையா என்று சுகன்யா சந்தேகத்துடன் வினவ கிருஷ்ணா அதை அவசரமாக மறுத்தான். ஹே ஜிஞ்சர் பிரெட் மேடம், அப்படி எதுவும் இல்ல, அவ வர லேட் ஆச்சே, அதான் உன்கிட்ட கேட்கலாமேன்னு கால் பண்ணேன். அவ வியூ பாயிண்ட் தான் இருப்பா, நான் போய் அழைச்சிட்டு வரேன் என்று சுகன்யாவை சமாதானம் செய்துவிட்டு போனை வைத்தவனுக்கு துளசி எங்கே சென்றிருப்பாள் என்று எந்த யூகமும் இல்லை. சாரதாவிடம் சொல்லிவிட்டு வியூ பாயிண்டை நோக்கி காரை செலுத்தினான். அங்கே காரை நிறுத்தியவன், துளசி என்று சத்தம் போட்டு கத்த அவன் குரல்தான் அவனுக்கு எதிரொலித்ததை தவிர அவள் அங்கே இருப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. அங்கே கிடந்த மரபெஞ்சில் அமர்ந்தவனின் சிந்தனை முழுவதுமே இன்று மதியம் நடந்த உரையாடலில்தான் இருந்தது. துளசியிடம் தான் இன்று கொஞ்சம் அதிகப்படியாகத்தான் நடந்து கொண்டோமோ என்று எண்ணி வருந்த தொடங்கியவன் வீட்டுக்கு போன் செய்து துளசி வந்துவிட்டாளா என்று விசாரிக்கவே சாரதா இன்னும் துளசி வரவில்லை என்று சொல்லிவிடவும் அவன் செய்வதறியாது திகைத்தான்.
தான் சொன்ன வார்த்தையில் கோபமுற்றவள் தன்னிடம் சொல்லாமல் எங்கேயோ சென்று விட்டாள் என்று எண்ணியவனுக்கு தன் சிந்தனை செல்லும் திசை சரியில்லை என்று புரிந்தாலும் வேறு வழி இல்லையே. இருந்தாலும் நம்பிக்கையை விடாமல் தானும் துளசியும் எங்கெல்லாம் சென்றிருக்கிறோம் என்று நினைவுறுத்தி கொண்டவன் காரை எடுத்துக்கொண்டு அங்கே எல்லாம் சென்று தேடத் தொடங்கினான். எங்கு தேடியும் துளசி கிடைக்கவில்லை. அப்படி எங்கேதான் போயிருப்பாள் இவள் என்ற சோகம் சிறிது நேரத்தில் ஆதங்கமாக உருமாறி பின்னர் கோபமாக பிறவி எடுத்தது. அவன் துளசியை தேடி களைத்து போய் வீடு திரும்பும்போது மித்ராவின் அழுகுரல்தான் அவனை வரவேற்றது. துளசி வெகுநேரமாகியும் வீடு திரும்பாததால் பயந்து போனவள் அழத் தொடங்க தாத்தா பாட்டி அனைவரின் சமாதானமும் அவளது அழுகைக்கு முன்னே செல்லா காசாகி போனது. கிருஷ்ணாவும் எவ்வளவோ முயன்றும் மித்ராவின் அழுகையை அவனால் நிறுத்த முடியவில்லை. துளசியை மனதில் வறுத்தெடுத்தவன் குடும்பத்தினரையும் மகளையும் ஒருவாறு தேற்றிக் கொண்டிருக்கையில் வெளியே காரின் சத்தம் கேட்டது. சாரதா அதை கேட்டதும் ஓடோடி சென்று பார்க்க துளசி காரை பார்க் செய்துவிட்டு சாவகாசமாக வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். சாரதாவின் கலங்கிய முகம் அவளை கண்டதும் தான் தெளிவுக்கு வந்தது. எங்க போயிட்ட துளசி? நீ வரலன்னு மித்ரா அழ ஆரம்பிச்சிட்டா. எப்பவும் சீக்கிரமா வர்ற பொண்ணு இன்னும் வரலையேன்னு நானும் பயந்துட்டேன் தெரியுமா? ஐயோ சாரி அத்தை, இன்னைக்கு ஜெயாண்டி வந்தாங்க, நான் அவங்களோட சேர்ந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டேன். கல்யாண விஷயமா ஊட்டியில இருக்க ரிலேஷன்ஸ்க்கு இன்விடேஷன் கொடுக்க வந்திருந்தாங்க. இன்னும் 2 days இங்கதான் இருப்பாங்க என்று மாமியாரிடம் கதை பேசியபடி வந்தவள் கிருஷ்ணாவின் கோப பார்வையை கண்டதும் துணுக்குற்றாள். இருந்தாலும் அதை ஒதுக்க முயன்றவாறு மாமனார்களிடம் விஷயத்தை சொன்னவள் கிருஷ்ணாவின் முறைப்பை பொருட்படுத்தாமல் அவனிடமிருந்த மகளை வாங்கிக் கொண்டாள். என்னடாமா அழுதியா நீ? மித்தி பெரிய பொண்ணாச்சே, இப்படிலாம் அழலாமா என்று மகளை சமாதானம் செய்தவளை இடைமறித்தது கிருஷ்ணாவின் கோபக்குரல். அம்மாவை காணோன்னா குழந்தை அழதான் செய்வா. நீ பொறுப்பான அம்மாவா இருந்தா இப்படி அழ விட்டுருப்பியா? வீட்டுக்கு வர லேட் ஆகும்னு ஒரு கால் பண்ணி சொன்னா என்ன கேடு உனக்கு என்றவனின் பேச்சில் துளசி எரிச்சல் அடைந்தாலும் பெரியவர்கள் முன்னிலையில் அவனை எதிர்த்து பேச மனமின்றி, sorry Krish, mobile battery low ஆயிடுச்சு, அதனாலதான் சொல்ல முடியல, I'm really sorry என்ற அனைவரிடமும் பொதுவாக மன்னிப்பு கேட்டவள் மனதுக்குள், ஆமா இவ பெரிய லார்டு கவர்னரு, இவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் எதையும் பண்ணணும் பாரு, நீ ரூமுக்கு வாடா, அப்ப தெரியும் நான் யாருன்னு என்று கருவியபடி அறைக்கு செல்ல முயல சாரதா, துளசி டின்னர் சாப்பிட்டுட்டு போமா, அதான் டைம் ஆயிடுச்சே என்று சொல்ல, நான் ஜெயாண்டி வீட்டுல டின்னர் சாப்பிட்டேன் அத்த, நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, மித்தி இன்னைக்கு அம்மா உனக்கு ஊட்டி விடவா என்று கேட்க கிருஷ்ணாவோ, தேவையில்ல, என் பொண்ணு அவளே சாப்பிட்டுக்குவா, நீ டயர்டா இருப்ப, போய் ரெஸ்ட் எடு என்றான் வெடுக்கென்று. பெரியவர்களுக்கு கிருஷ்ணாவின் கோபத்தில் உள்ள நியாயம் புரிந்தாலும் இப்படி அவன் கத்துவது அவர்களுக்கு சங்கடமாகத்தான் இருந்தது.
ராகவேந்திரன் மனதுக்குள், ஏதோ துளசியா இருக்க போய் இவ்வளோ சைலண்டா இருக்கா, அதை இவன் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு ஓவரா திட்டுறானே, டே மகனே உனக்கு வாயடக்கமே இல்லடா என்று புலம்பிக் கொண்டார். துளசி கிருஷ்ணா சொன்னதை கேட்டு இலகுவாக தோளை குலுக்கியவள் மனதுக்குள் குமைந்தபடி தங்களின் அறைக்கு சென்றாள். அறைக்குள் நுழைந்தவள் கசகசவென்று இருந்ததால் குளிக்கச் சென்றாள். குளித்துவிட்டு திரும்பியவளுக்கு காட்டன் குர்தாவும் பைஜாமாவும் அணிந்த பின்னர்தான் நிம்மதியாக இருந்தது. அப்படியே தூங்கலாம் என்று யோசிக்கும் போதுதான் கிருஷ்ணா இன்னும் குறையாத கோபத்துடன் அறைக்குள் நுழைந்தான். துளசி அதை கண்டுகொள்ளாத மாதிரி இருக்கவே அவனது எரிச்சலும் கோபமும் அதிகரித்ததே தவிர குறையவில்லை. நீ உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்க? வீட்டுக்கு வர லேட் ஆகுனா ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண மாட்டியோ? மேடம் அவ்வளோ பிஸியா என்று எகத்தாளமும் கோபமும் விரவிய குரலில் கேட்டவனை ஏறிட்ட துளசி, நான் தான் சொன்னனே என் மொபைல்ல சார்ஜ் தீந்து போச்சுன்னு என்று சொல்லவும், is it? இங்க நீ வர லேட் ஆனதும் சிந்தி ஒரு பக்கம் பயந்துட்டாங்க, மித்ரா இன்னொரு சைடு அழ ஆரம்பிச்சிட்டாங்க, அப்பாவும் சித்தப்பாவும் இன்னொரு பக்கம் டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வேற இன்னைக்கு மதியம் உனக்கு கொஞ்சம் ஹர்ட் பண்ணிட்டேனே, அதுக்காக கோச்சுக்கிட்டு நீ எங்கேயோ போயிட்டே நினைச்சு எவ்வளவு கவலைப்பட்டேன் தெரியுமா? நீ அதெல்லாம் புரிஞ்சுக்காம சார்ஜ் தீர்ந்து போச்சுன்னு எவ்வளவு அசால்ட்டா பதில் சொல்ற என்று பொங்கி விட்டான் கிருஷ்ணா. அவன் சொன்ன அனைத்தையும் தீவிரமான முகபாவத்துடன் கேட்டுக்கொண்டிருந்த துளசி அவன் சொன்ன கடைசி வாக்கியங்களில் அடக்க முடியாமல் நகைக்க ஆரம்பித்தாள். கிருஷ்ணாவின் மனது அவளது அழகிய புன்னகையில் மயங்கத் தொடங்கினாலும், கிரிஷ், இப்ப விட்டுட்டேனா இவ இதே மாதிரி அடிக்கடி உன்னை டென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிடுவா, சோ டெரர் ஃபேஸ சேஞ்ச் பண்ணாத என்று அவனது மூளை அவனுக்கு கட்டளையிட்டது. மூளையின் கட்டளையை ஏற்று முகத்தை உர்ரென்று வைத்தபடி, இனாஃப்! உன் சிரிப்பு சத்தம் கேட்டு தூங்கிட்டு இருக்க மித்ரா பேய் ஏதோ வந்துருச்சு நினைச்சு எழுந்துக்க போறா என்று எரிச்சலுடன் உரைக்க துளசியும் மெதுவாக சிரிப்பை நிறுத்தினாள். படுக்கையில் அமர்ந்தவள் எழுந்து கிருஷ்ணாவிடம் வந்தாள். சில நிமிடங்கள் கைகளை கட்டிக்கொண்டு அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவளே கோலவிழி பார்வையில் தன்னை மறக்கத் தொடங்கியவனின் முகத்தை பற்றி கொண்டன துளசியின் கரங்கள். லுக் கிரிஷ், உன்னை டென்ஷன் பண்ணணும்னு எனக்கு ஆசை இல்ல. இன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் எதேச்சையா நடந்ததா? இதெல்லாம் நான் உன்னை பிரிஞ்சு போயிடுவேன் நீ எப்படி நினைச்ச? நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ என்று சொல்லி இடை நிறுத்த அவள் என்ன சொல்ல போகிறாள் என்று கிருஷ்ணாவின் மனம் அடித்து கொண்டது. நீ என்ன ஹர்ட் பண்ணாலோ கோவப்பட்டாலோ உன்னை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியும். இதுக்காக தான் நான் உன்னை பிரிஞ்சு போக மாட்டேன் கிரிஷ். எனக்கு உன் கூட சேர்ந்து அழகான ஒரு வாழ்க்கையை வாழணும். அந்த நாளுக்காக நான் காத்துட்டு இருப்பேன் கிரிஷ். எப்படி நீ 6 வருஷமா நான் பண்ண தப்பையும் மன்னிச்சு எனக்காக காத்துட்டு இருந்தியோ அதே மாதிரி.
என்று ஆழ்ந்த குரலில் சொல்லிவிட்டு தன் எதிரே இருந்தவனின் கன்னத்தில் இதழ் பதித்தாள். கிருஷ்ணாவின் மனம் அவளது காதல் நிறைந்த வார்த்தைகளில் நெகிழ்ந்து சிறிது சிறிதாக துளசியின் வசம் செல்லத் தொடங்கியது. அதை உணர்ந்தவள் அவன் கன்னத்திலிருந்து இதழை பிரித்துவிட்டு குறும்புடன் அவனை நோக்கி, சோ என் ஆருயிர் கணவரே, இனிமே நான் உன்னை பிரிஞ்சிடுவேன்னு யார் சொன்னாலும் நீ சொல்லக்கூடாது. Because என்னை காதலிச்ச குத்தத்துக்காக என் கோர்ட்ல உனக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தாச்சு. அதனால உனக்கு பிடிக்குதோ இல்லையோ, இந்த ஜென்மத்துக்கு நாம கூடவே இருந்து உன்னை டார்ச்சர் பண்ணதான் செய்வேன். அதுக்கு ப்ரிப்பேர் ஆயிங்கோ. ரொம்ப கோவப்பட்டு உன் முகமே செவந்து போயிடுச்சு ஹப்பி. முகம் அலம்பிட்டு வந்து தூங்கு. குட் நைட் என்று முத்துப்பற்கள் மின்ன புன்னகையுடன் ஏவி விட்டு படுக்கைக்கு சென்றவள் சிலை போல நின்ற கணவனை பார்த்து கண் சிமிட்டிவிட்டு உறங்குவதற்கு தயாரானாள். கிருஷ்ணாவுக்கு என்னதான் துளசியின் மீது கோபம் இருந்தாலும் அவளது ஒற்றை புன்னகையும் காதல் பார்வையுமே போதும் அவள் கோபம் என்னும் பாறையை சுக்குநூறாக்க. இப்போது இந்த தருணத்தில் அவள் மீதிருந்த கோபம் முற்றிலுமாக வடிய அவன் மனமும் சிறிய அளவில் அவளது முந்தைய செய்கைகளை மறக்க ஆரம்பித்தது. அவனது கரங்கள் தானாக கன்னத்தை தடவிக்கொள்ள இன்னும் அவள் இதழின் ஸ்பரிசம் கன்னத்தில் ஒட்டி இருப்பது போல மாயை. முகம் கழுவி அதை அழிக்க விரும்பாதவன் உடையை மட்டும் மாற்றிவிட்டு படுக்கையில் விழுந்தான். துளசியின் வார்த்தைகள் கொடுத்த நிம்மதியில் நீண்ட நாள் கழித்து ஆழ்ந்த உறக்கத்துக்கு சென்றான் கிருஷ்ணா. இந்த உலகத்தில் எதற்குமே இல்லாத அற்புத சக்தி மனிதனின் நாவினால் உச்சரிக்கப்படும் வார்த்தைகளுக்கு உள்ளது. வார்த்தைகள் என்பவை ஒரு மனிதனின் மன எண்ணங்களின் ஒளி வடிவமே. எனவேதான் அவற்றால் இன்னொரு மனிதனின் மனதிலுள்ள குமுறல்களை அடக்கி மனதை சாந்தப்படுத்த முடியும்.